Welcome to Nainas Biriyani.
Hi friends, Nainas பிரியாணியிலிருந்து நான் நைனா முகமது. இன்றைக்கி நம்ம காடை முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். காடை முட்டையோட நன்மைகள் நம்ம நார்மல் கோழி முட்டையை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த நன்மைகள் என்னென்னங்கிறத நான் இந்த உங்கள் வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னும் நிறைய இறைச்சியை நம்ம இன்னும் நல்லாவே பயன்படுத்தணும். உதாரணமாக காடை பெரிய அளவில் இங்கே பயன்படுத்தப்பட மாட்டேங்குது. காடை இறைச்சியை பற்றி உலகம் முழுக்க பெரிய அளவில் ஆய்வு இருக்குது. காடையினுடைய முட்டை, காடையினுடைய இறைச்சி வந்து மற்ற நான் கோழி இறைச்சியை விட மிகச்சிறப்பாக இருக்கிறது. குவில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அது பிரேசிலில், சைனாவில் அங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள சில பிரத்யேகமான சத்துக்கள் வேறு எந்த இறைச்சியிலையும் இல்லை அப்படிங்கிற செய்தி இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதில் நிறையா வேலை செய்யணும், நிறையா அதிலிருந்து நல்ல உணவுகளை எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறது.
இந்த காடை முட்டை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மல் கோழி முட்டையோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. காடைகளை இன்றைக்கி வந்து நிறையா பேர் வளர்க்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காடை காடைகளை வந்து யார் வளர்க்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து இந்த காடை முட்டையை நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் இன்றைக்கி காடை முட்டை வந்து பேக்கிங் பண்ணியே விற்கிறாங்க. நீங்கள் காடை வளர்க்குறவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா டூ ருபீஸ்லேருந்து த்ரீ ருபீஸ் வரைக்கும் ஒரு முட்டைக்கு விலை கொடுத்து நீங்கள் வாங்க முடியும். இதே நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு முட்டை வந்து அஞ்சு ரூபா சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு முட்டையை தரமாட்டாங்க. Ten numbers, twelve numbers, fifteen numbers அந்த மாதிரி பேக்கிங்கில் தான் கிடைக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயுமே நீங்கள் காடை முட்டையை பேக்கிங் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த காடை முட்டை வந்து நம்ம நார்மல் முட்டையை விட, அதாவது நார்மல் கோழி முட்டையை விட சிறப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம இந்த வீடியோவே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறத விட இன்னும் நம்ம டாக்டர் சிவகுமார் வந்து இதை பற்றின நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட வீடியோ கிளிப்பை நான் இதில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம நார்மல் முட்டையை பயன்படுத்துகிறத விட இந்த காடை முட்டையை வந்து இனிமேல் நம்ம புழக்கத்தில் அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. ஸோ சில நோய்களுக்கு வந்து இது நிவாரணியாகவும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சரும நோய்களில் வந்து இது தவிர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக்குறதுக்கு இந்த காடை முட்டை வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம இந்த தகவல்களை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ பாருங்கள், இந்த காடை முட்டையை வந்து நான் கம்பேர் பண்ணுறதுக்காக தான் இந்த நார்மல் கோழி முட்டையும் வச்சுருக்கேன், காடை முட்டையும் அதுக்கு பக்கத்துலேயே வச்சு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். பாருங்கள், ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். காடை முட்டை வந்து நார்மல் கோழி உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக இதோட நன்மைகள் வந்து பயன்படும்.
இப்போ பாருங்கள், அந்த ஆஃப் ஆயிலுக்காக நம்ம வந்து இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தோசை சுடுற தோசைக்கல்லை வச்சுருக்கோம். இப்போ அது ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ அதில் என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக ஆயிலை போட்டுட்டு ஸோ நம்ம வந்து அந்த எக்கை வந்து இப்போது ஆஃப் பாயில் பண்ணலாம், ஆம்லேட் பண்ணலாம், இல்லை ஃபுல் பாயில் கூட பண்ணலாம். வாங்க செஞ்சு காட்டுறேன். கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிறேன். எக்கு வந்து இந்த தோசைக்கல்லில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். உங்கள்கிட்ட என்ன ஆயில் அவைலபிளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சால்ட்டு சேர்க்குறோம். அதாவது ஒரு ஆஃப் பிஞ்ச் போதும், ஒரு பிஞ்சில் பாதி போட்டால் போதும். ஏன்னா எக்கு வந்து ரொம்ப சின்னது. ஸோ அதனால் நம்ம ரொம்ப கம்மியாக தான் போடணும். உப்பு நம்ம வழக்கம் போல் ஆஃப் ஆயிலுக்கு பெப்பர் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே பெப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த காடை முட்டையை வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். யூஸ்வலாக நம்ம ஃப்ரை பண்ணும்போது சால்ட்டு பெப்பர் சேர்த்துக்குவோம், அது யூஸ்வலு. ஸோ இன்னும் நம்ம காரம் அதிகமாக வேணும், காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக காரம் அதிகமாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் சாப்பிட்டு பார்த்த வரைக்கும் இந்த எக்கு வந்து நார்மல் நம்ம பயன்படுத்துகிற கோழி முட்டை மாதிரி தான் இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட வந்து சேமாக தான் இருக்கும். எனக்கு டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியல, டேஸ்ட்டில் எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியல. விஷுவல் வந்து சைஸ் சின்னதாக இருக்குது, அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. மித்தபடி வந்து கோழி முட்டையை போல தான் இதுவும் இருக்குது. ஆனால் நியூட்ரிஷன் ஃபேக்ட் வந்து கண்டிப்பாக வேரி ஆகுது. ஸோ அதை தான் நம்ம டாக்டரோ டாக்டரோட வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஸோ டாக்டரும் அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. இந்த கோழி முட்டை வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும். இதோட முட்டை ஓட பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது. சில இடத்துல வந்து ஆஷ் கலரில் இருக்குது. அது மேலே வந்து கருப்பு புள்ளிகள் இருக்குது இந்த முட்டையில். ஆனால் இதே வந்து முட்டையை வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஸோ கோழி முட்டையை பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, ஆனால் பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஸோ முட்டையை அவிச்சிட்டிங்க, அவிச்சு உரிச்சிட்டிங்க அதோட ஓடை அப்படின்னா நீங்கள் வந்து இது எந்த முட்டைன்னு கண்டுபிடிக்க முடியாது. சைஸை வச்சு மட்டும் தான் டிஃப்ரெண்ட் பார்க்க முடியும். நார்மல் முட்டையை விட சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நார்மல் முட்டையை பயன்படுத்துவதை விட இந்த காடை முட்டையை நம்ம அதிகமாக பயன்படுத்துறது சிறந்த உணவாக இருக்கும். நமக்கு முழுமையான ஊட்டச்சத்து கிடைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், அந்த வித்தியாசத்துங்களை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அந்த செஞ்சே காமிச்சிட்டேன். ஸோ இது கண்டிப்பாக இது மூலமாக இந்த காடை முட்டை பற்றின தகவல் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.